இன்னைக்கு வெள்ளி நாடகம்மா தெரியாதா உனக்கு அந்த பொட்டி வாசிக்கிறவர் இல்லையா யாரு தம்பி அகரமத்துவா வர்ற நேரம் தான் அநேகமா இந்நேரம் அம்மன் கோயில் வழியா வந்துகிட்டு இருப்பாரு அம்மா அம்மா இந்த புண்ணிய இப்படி ஓடுற

நான் நீ என்ன நல்லா யோசிச்சு பாரு நீ என்ன பலங்கற செண்டி அதுக்கு பதில் சொல்ற நான் உயிர் குயிரா இருக்க நான் நான் ஒரு தீர்க்கமான வந்திருக்கேன் மனசார மனப்பூர்வமா தாலி கட்டிட்டு வாழணும் இல்ல சாகணும் அபிராமி நீ அவசரப்பட்டுட்ட நீ எடுத்த முடிவ நான் எடுக்க முடியாதுமா ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டிட்டேன் நீங்க நிஜமா தான் சொல்றீங்களா இல்ல என்ன பிடிக்கலங்கிறதுனால தட்டி கழிக்கணும் நினைச்சு போய் சொல்றீங்களா அபிராமி என் வாழ்க்கையில நான் என்னைக்குமே போய் சொல்ல மாட்டேன் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் எங்கேயும் போறதா நீ கேள்விப்பட்டிருப்ப அது எங்க தெரியுமா அம்மா வணக்கம் உங்க வாங்க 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 கணக்கு பிள்ளையா ஒன்பது மணிக்கு ட்ரெயின் வரும்னு சொன்னாங்க அதிகாலம் மூணு மணில இருந்து வண்டி கட்டி வண்டிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறான் வாங்க பிரயாணம் சௌக்கியமா இருந்ததா நல்லா இருந்தது வாங்கம்மா பார்த்து வாங்க நம்ம பெருமாள்புரம் பரம்பரையிலேயே பட்டணத்துல போய் படிச்சிட்டு வந்த முதல் வண்டியில வைங்க வீட்ல எல்லாம் இருக்க புண்ணியத்திலயும் ஐயா புண்ணியத்திலயும் வண்டி சுகமா தாமா ஓடிட்டு இருக்கு பார்த்து உட்காருங்கம்மா வண்டியா ஓட்டியா யார் பாடுறது அகரமுத்தேன்னு பேரு கோயில் ஓதுவாருடைய மயன் அந்த ஆளு இருந்த வரைக்கும் கோயில்ல பாடிக்கிட்டு இருந்தான் அந்த ஆளுக்கு தொண்டையில ஏதோ வியாதி வந்துருச்சு பட்டணத்துல அதுக்கு பெரிய பேரெல்லாம் சொல்லிட்டாங்க வைத்திய செலவுக்கு வழி இல்லாம அவங்க அப்ப மண்டைய போட்டுட்டான் அவன் விட்டுட்டு போன சொத்து இந்த அர்மோனிய போட்டியும் இந்த குரலும் தான் இத வச்சுக்கிட்டு கோயில் உண்டை கட்டிக்காக இப்ப இவன் பாடிட்டு திரிகிறான்

அது வந்துமா இந்த காம்பவுண்டுக்குன்னு ஒரு பெருமை இருக்கு பெருமாள்புரம் புறம் பரம்பரையாச்சே உங்க பரம்பரை மட்டும்தான் உள்ள வரலாம் வெளியே போகலாம் என்ன மாதிரி கணக்குகள் முன்னாலையும் எடுபடிகள் பின்னாலையும் வந்து போகலாம் இதுதான் இன்னைக்கு வரைக்கும் உள்ள நிலைமை கணக்கு பிள்ள காலம் மாறி போச்சு ஆனா இந்த கிராமம் மட்டும் மாறவே மாறாது ஏன்னா பெருமாள் எங்க தாத்தா அதாவது உங்க கொள்ளு தாத்தாவோட பேரு அவனுக்கு ஊருக்குள்ளதான் நிலம் இருக்கும் ஆனா நம்ம நிலத்துக்குள்ளதான் இந்த ஊரே இருக்கு எங்க தாத்தா காலத்துல ஊருக்குள்ள எவனுமே சட்ட போடக்கூடாதுன்னு ஒரு சட்டமே உண்டு எங்க அப்பா காலத்துல சட்ட போட்டுக்கலாம் ஆனா இந்த தெருவுக்குள்ள எவனுமே நடமாடக்கூடாது தான் போனா போது தெருவுக்குள்ள நடமாடிக்குங்கன்னு சுதந்திரம் குடுத்துட்டேன் ஆனா செருப்பு மட்டும் எவனும் போடக்கூடாது நம்ம பரம்பரை இருக்கிற வரைக்கும் இந்த கிராமம் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்கணும் அழைச்சு போய் வந்திருக்கிற போய் குளிச்சிட்டு வாமா சாப்பிடலாம் ஐயா கலத்து மேட்டுல இருந்த நின்னு முட்டையை கருப்பன் திருடிட்டு போயிட்டாய்யா பெருமாள் வரும் கோட்டை வீட்டுக்குள்ள ஒருத்தன் கைய வச்சா அவனுக்கு என்ன நடக்கும் தெரியும் அப்படி தெரிஞ்சிருந்தும் ஒருத்தன் திருடி இருக்கிறானா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் ஐயா கதையை அதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரியாது புரிஞ்சுக்கிற வயசும் கிடையாது நீ போமா என் பொண்ணோட உட்கார்ந்து சாப்பிட்ட எவ்வளவு நாளாவது அங்க வைமா பட்டணத்துக்கு படிக்க போய் நீ ரொம்ப இழைச்சு போயிட்டமா நல்லா சாப்பிடு இந்த சாப்பிடுமா கேசரினா உனக்கு ரொம்ப பிடிக்குமே ஐயா ஐயா தப்பு நடந்து போச்சு தப்பு நடந்து போச்சு இன்னையா சொல்ற கருப்பன் களத்து மேட்டில் நெல்லு முட்டையை திருடலைங்க யாரோ தவறா சொல்லியிருக்காங்க அவன் கூலியத்தான் எடுத்துட்டு போயிருக்கான் ஓ அப்படியா விஷயம் தெரியாம அவனை அடிச்சு கொள்ள சொல்லி ஆள் இருக்கோம் அதை தடுத்து நிறுத்திடலாங்களா தடுத்து நிறுத்த போறியா ஆமாங்க அவன் பேர்ல தப்பு இல்லீங்களே அவன் தப்பே செய்யலனா கூட நான் சொன்ன சொல் தவறக்கூடாது அவன் உயிரை விட நான் சொன்ன வார்த்தை தான் எனக்கு முக்கியம் போய் அவனை தீத்துரு சரிங்கய்யா நீ சாப்பிடுமா என்னப்பா இது தப்பே செய்யாத ஒருத்தனை சாகடிக்க சொல்றீங்களே இதுதான் இதுதான் இந்த பெருமாள் கோட்டை வீட்டோட பெருமை இங்க வார்த்தை தான் முக்கியம் இதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரியாது அதை புரிஞ்சுக்கிற வயசும் கிடையாது நீ சாப்பிடுமா எனக்கு பசிக்கலப்பா பாட்டு கோவில் இருக்கிற அகரமுத்த பாடுற பாட்டு தானே அத கேட்டு கேட்டு பழக்கப்பட்ட பாட்டு மாதிரியே இருக்கு அத எப்பவும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு நான் இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் எல்லா உணர்வுகளையும் எழுந்துடுறேன் என்னையே மறந்துடுறேன் நான் அவரை பார்க்கணும் அவரோட பேசணும் என்னமா இது நட்டனோட ராத்திரியில இப்படி பிரம்ம மாதிரி பேசிட்டு இருக்கீங்க இல்ல நான் இப்பவே அவரை பார்க்கணும் கோயிலுக்கு போனோம் நீ வாமா நான் சொல்றத கேளுமா காலையில கிட்ட சொல்லிட்டு கோயிலுக்கு போலாமா இப்போ போய் படுமா ஆ சொல்லலையா ஐயா நாளை கழிச்சு ஜமாபந்தி கொடுத்துங்க அதெல்லாம் என்ன பண்ணனுமோ அதை பண்ணிட்டு கணக்கு வழக்கு ஒழுங்கா முடிச்சிட்டு வா ஆமா என்ன விஷயம் சின்னம்மா கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு சொன்னாங்க அதா அப்படியா என்கிட்ட சொல்லலையே அப்பா காலையில நீங்க கொஞ்சம் வேலையா இருந்தீங்கப்பா அதான் போகும்போது சொல்லிட்டு போலான்னு இருந்தேன் சாமி கும்பிடுறதுக்காக தான் போகணும்னு அவசியம் இல்லையே

புரிஞ்சிக்கிற வயசும் கிடையாது நீ உள்ள போமா என்னதான் அதிகாரமும் பரம்பரை கௌரவம் இருந்தாலும் நாமெல்லாம் மனுஷனுக்கு தான் இதெல்லாம் தெய்வ குத்தம் இதை என் கிட்ட சொல்லிட்டீங்க அங்க சொல்ல முடியுமா ஐயா உங்க கிட்ட சொல்ல சொன்னதான் சொல்லிட்டேன் சாயந்தரம் சாமி உருவால வந்தே ஆகணும் தப்பு என் பேர்ல இல்ல எய்தவ அங்க இருக்கா நான் அம்புதான் அத்தா என்ன மன்னிச்சிடு தாயே என்ன மன்னிச்சிடுமா என்னமா ஒண்ணுல பா நிலப்படி தடிக்கிடுச்சு எதுலையுமே பதட்டப்படுற வயசு கொஞ்சம் நிதானம் தேவைமா சாமி கும்பிட்டு வாட்டு வச்சிக்கமா இருக்க வரைக்கும் இது தீபம் இடம் பத்திக்குன்னா இது நெருப்பு நீ படிச்ச பொண்ணு உனக்கு புரியும் நினைக்கிறேன் இந்த அம்மா சாந்தி சாமி கும்பிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டியே கும்பிட்டியாமா மனசார பா. போட்டுரு நீ எல்லா தெய்வம் வேறது நீ ஏனை பேரும் நாள் ஓரெல்லாமன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டு കൂട്ടരു 总。 ூனை சேரும் ஊரெல்லாமட்டுதான் உள்ளத்தை நீட்டுது நான் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது நெஞ்சுற வேண்டும் ஊரெல்லாம் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டு நாள் பார்வைதான் பாலைதான் இன்பத்தை கூட்டு இன்பத்தை இந்த ராத்திரி நேரத்துல ஏன் தனியா வந்தீங்க என்ன கூட்டிட்டு வந்ததே உங்க பாட்டுதான் என்ன சொல்றீங்க ஊருக்குள்ள நுழைச்சப்போ முத முதல்ல உங்க குரலை கேட்டேன் அதுல நான் என்னையே மறந்துட்டேன் அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல அண்ணா தூங்கி பல நாள் ஆச்சு இந்த பாருங்க இந்த மாதிரி நேரத்துல ஒரு வயசு பொண்ணு தனியா வந்து பேசுறது ரொம்ப தப்பு அது மட்டும் இல்ல இந்த விஷயம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா பெரிய ஆபத்தாயிரும் தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க இப்ப நான் போறேன் அனா இதே மாதிரி நீங்க பாடிக்கிட்டே இருக்கணும் அதை நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும் பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இல்ல அது வந்து என் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சுது எங்கயோ கோளார் என் கண்ணாடியில்தான் மாத்திர கண்ணாடிய தான் வரட்டு